இது மாதிரி யாரை கூட பண்ணாத, அங்கதான் இந்த மாதிரி பண்றாங்க, இங்க வந்து இது பண்ணுகிறான்.
உங்களையும் ஸ்டாலினையும் நாங்க நம்பணும் ஐயா. இன்னைக்கு ஒரு ஊரு சுடுகாடு ஆயிடுச்சு ஐயா. நீங்க தோத்துட்டேன்னு ஒண்ணு எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
அடுத்த எலெக்ஷன் ஜெயிச்சுக்கலாம், விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
ஐயா, எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா. ஐயா, வெளியில காட்டிக்க மாட்டேன் ஐயா. உள்ளுக்குள்ள நியாயம் நீதி தர்மம்னு ஒண்ணு இருக்குதுன்னு
அண்ணா அப்படியே தள்ளி பண்ணா.
கடைசி வரைக்கும் ஆயிடுச்சு ஐயா. ஐயா, ஐயா, நீங்க தோத்துருக்கக்குள்ள தீ குளிச்சா கூட தீராகாதுயா. பொறுமையா.
ஆனா இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லைண்ணா. கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல குதிச்சு வருவாங்க, தாவி வருவாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க, ஐயோ திமுகவை குற்றம் சுமத்தாதீங்க, சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. ஹத்ராஸ்ல வேறொரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்க முதல்ல கம்யூனிஸ்ட்காரன் குதிப்பான், அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும், அதை சுத்தி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா, இந்த காங்கிரஸ்ல மாணிக்கம் தாக்கூர், இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, திருமாவளவன், இவங்கெல்லாம் குதிச்சுட்டு இருப்பாங்க, தம்மா தம்மான்னு குதிப்பாங்க. எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசைக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா. இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம். தமிழகத்துல இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம், ஹத்ராஸ் ஊர்வலம் அது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மைய புள்ளியில ஐம்பத்தஞ்சு பேர் இறந்திருக்கிறாங்க. எங்க போச்சு உங்க மான ரோஷம்? நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு? அதனால திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க. முழு அடிமைகள், ஒரு கண்டன குரலை காணா. இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க, சமூக ஆர்வலர், சினிமா நடிகர்கள், யாரோ கிளம்பி வருவாங்க, இதை காணா அதை காணான்னு. இன்னைக்கு யாரும் ஒண்ணுமே பேசலீங்கண்ணா. டிஷர்ட்டை போட்டுட்டு வருவாங்க, யாருமே பேசல. அதெல்லாம் விடுங்கண்ணா. இதை விட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கண்ணா. முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல? ஒரே கேள்வி. கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம், பைலட் எஸ்கார்ட் கார்ல போனா ரெண்டரை மணி நேரம், ஹெலிகாப்டர் எடுத்தாருன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம். கள்ளக்குறிச்சியில ஹெலிபேட் இருக்கு, முப்பத்தஞ்சு நிமிஷம் ஹெலிபேடு. அங்க போயிட்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம். ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை கொடு. இல்ல முதலமைச்சர் வந்து கார்ல போனா சோர்ந்து போயிருவாரு, அவர் பாவம் சட்டப்பேரவையில பேசணும்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டர்ல போயிட்டு வாங்க, அங்க போய் ஒரு நாள் தங்குங்க. டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்க நடத்துங்க, கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க. தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க. முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீசர் ரெண்டு நாளை கள்ளக்குறிச்சி மாத்துங்க. ஏன் செய்யலீங்கன்னா?